இந்த இனிப்புகள் செய்யும்போது அதுல கலப்படம் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு அதிகாரிகள்லாம் சோதனையில் ஈடுபட்டிருக்காங்க.
ஆகவே சோதனை என்பது எல்லா இடத்துலையுமே சுகாதாரத்துறை அதிகாரிகள் சோதனை பண்றாங்க.
ம்.
ஆனால் அதிகாரிகள் சில வியாபாரிகள் மத்தியிலே விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தாமல், வியாபாரி சட்டமே தெரியாது. சாதாரணமாக பெட்டி கடையை பார்த்தீங்கன்னா சீலும்பாங்க, அவதாரம்பாங்க. அவதாரம் எவ்வளோ போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? சாதாரணமாக இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்.
ஒரு ஐயாயிரம் ரூபாய் போடுவாங்களா? மக்கள்லாம் வந்து தீபாவளி எப்படிடா கொண்டாட போறோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு அவதியில தான் இருக்காங்க.
மக்களுக்கு தான் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இல்லை, ஆயிரம் ரூபாய் என்பது தேவைக்கு அதிகப்படியான காசு.
இந்த ஆயிரம் ரூபாய் வச்சு தீபாவளி கொண்டாட முடியுமா
ஏன்னா அவங்க தேவையவங்க பார்த்துக்கிட்டு இருந்த ஃபேமிலி தான்.
சார்? ஒரு ஒரு துணி எடுக்க கூட பத்தாது சார் இந்த ஆயிரம் ரூபாய்.
இல்லை சார், நம்ம நம்ம மாநிலத்துக்கு கடன் எவ்வளோ இருக்கு?
கடன் ஒன்பது லட்ச ரூபா இருக்கு.
ஒன்பது லட்சம். ஒவ்வொரு தலைக்கு எவ்வளோ வருது?
கடன் வாங்கி வச்சுட்டே திமுகன்னு தான் சொல்றாங்க.
அதாவது இளை இளைஞர்களை கேளுங்க, எத்தனை சதவீதம் உழைக்கிறாங்கன்னு கேளுங்க.
உழைக்கவே இல்லைங்க நம்ம ஆளுங்க.
அதுக்கு பெரிய பின்னடைவு டாஸ்மாக் ஒரு பின்னடைவா இருக்கா இல்லையா? இன்னைக்கு நானும் கூட தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நான் ஒரு வேண்டுகோள் என்பது, மதுபான கடைகளை படிப்படியாக குறைக்கிறேன் என்று சொன்னார்கள்.
நடத்துறதே ஆனா அரசு தானே நடத்திட்டு இருக்கு. ம். இல்லை அதுக்காக ஏதாச்சும் ஒரு ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ அந்த மாதிரி முன்னெடுக்கலாம்ல?
நாங்கள் வந்து ஏற்கனவே முதலமைச்சர்கிட்ட மனு கொடுத்துருக்கிறோம், போராட்டம் அறிவிக்கப்படவில்லை.
இப்போ உங்களுடைய பையன் பார்த்தீங்கன்னா இந்த விருகம்பாக்கம் தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினர் இருக்காரு. அதனால திமுக இருக்கிறதுனால திமுக எதிர்த்து நீங்க அதிகமாக போராட்டம் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க.
அது அது கிடையாதுங்க. அதாவது திராவிட முன்னேற்ற கட்சிக்கு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம்.
Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணி நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்புகளின் தலைவர் திரு விக்கிரமராஜா அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்குமா?
Okay sir. இப்போ உத்தரப்பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இனிப்புகள் செய்யும்போது அதில் கலப்படம் நிறையா இருக்குன்னு சொல்லிட்டு அதிகாரிகள்லாம் சோதனை ஈடுபட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் அந்த மாதிரி ஏதாச்சும் இனிப்புகள்லாம் தயாரிக்கும் போது வருவாங்களா?
அதாவது உங்களுக்கு ஒரு எஃப்எஸ்எஸ் ஆக்ட் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கொண்டு வந்தாங்க. இன்று கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டுகள் பதினாலு ஆண்டுகளாக அதை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அப்போ நான் கடுமையை எதிர்த்து போராடியதில் தமிழ்நாடு வணிகர்களுடைய பேரமைப்பு முன்மாதிரியாக இருந்தது.
எந்த ஆண்டு சார்?
ரெண்டாயிரத்தி பதினொன்று காங்கிரஸ் பீரியடு.
பதினொன்றாண்டு.
அப்போது குலாம் நபி ஆசாத் அவர்கள் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தாங்க.
ம்.
தமிழ்நாட்டில் எட்டாயிரம் வியாபாரிகள் அழைத்து கொண்டு டெல்லியில் ஒரு சிறப்பு ட்ரெயின், தனி வாடகைக்கு ஒரு தனி ட்ரெயின் எடுத்திருந்தோம். ஆறு நாளைக்கு அந்த ட்ரெயின் எங்களோடு இருந்தது.
ம்.
வாடகைக்கு எடுத்து அந்த டெல்லியை கடுமையாக ஒரு மாபெரும் பேரணியாக நடத்தப்பட்டு மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்திய பிறகுதான் அன்றைய அமைச்சர் எங்களை அழைத்து போய் சட்டங்களை கேட்டார்கள். மிக கடுமையான சட்டம். அந்த சட்டம் என்பது நம்ம நாட்டுக்கு ஏற்புடையதாக இல்லை. இது உண்மை, எல்லா அமைச்சர்களுக்கும் தெரியும், அதிகாரிகளுக்கும் தெரியும். ஆனாலும் அதிகாரிகள் சோதனை செய்கிறாங்க.
ம்.
ஆனால் வடக்கை விட தென்னகத்தை பொறுத்தவரையிலே, குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்தவரையில், நம்ம எப்பவுமே வட மாநிலத்தை விட அதிகமான உணவெல்லாம் ஒரு நம்ம ஆட்கள் ஒன்று ஒரு தெளிவாக இருப்பாங்க. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு சப்பாத்தி போட்டுக்கிட்டே இருப்பாங்க, வாயில் என்ன போட்டிருப்பாங்க, பீடா போட்டிருப்பாங்க, இல்லை பான் பராக் போடுவாங்க, எல்லாம் மென்னுக்கிட்டே இருப்பாங்க.
பீடை அந்த மாதிரி வச்சு போட்டிருப்பாங்க. ம்.
அப்போது அவ அதை போட்டுக்கிட்டு தான் மாவு பிசைஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம நம்ம தமிழ்நாட்டில் அது இல்லை, அதை தாண்டி அட்வான்ஸாக இருந்தாங்க. ஆகவே சோதனை என்பது எல்லா இடத்துலையுமே சுகாதாரத்துறை அதிகாரிகள் சோதனை பண்ணுறாங்க.
ம்.
ஆனால் இனிப்பகம் என்று சொன்னால் அந்த அளவோடு ஒரு அளவுகோல் கொடுக்குறாங்க. அதாவது எசன்ஸ் போட்டாலும் சரி, கலர் பவுடர் போட்டாலும் சரி, ஒரு அளவுகோல் கொடுத்துருக்காங்க. அந்த அளவுகோலோடு போடுகின்ற பொழுது எங்கள் மீது நடவடிக்கை எடுக்க முடியாது.
அத தாண்டியோ ம்.
அளவுகளை தாண்டி போட்டால் நடவடிக்கை எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
ம், ம்.
அது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால், உடல் மக்கள் உடல்நலத்தை பேணி காப்பதற்காக தான் அது போன்று சட்டங்கள் அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அதிகாரிகள் சில வியாபாரிகள் மத்தியிலே விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தாமல், வியாபாரி சட்டமே தெரியாது, ஏதோ கடன் நடத்திக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
அவர்களை அழைத்து விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தி அவர்களை மீண்டும் ஒரு முறை, இருமுறை, மூன்று முறை அதை கரெக்டாக அவர்களை தொடர்ந்து வலியுறுத்தி அதை நடைமுறை கொண்டு வரப்பட வேண்டும். வடமுறைக்கு வரவில்லை என்று சொன்னால் அவர்கள் மீது ஒரு ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்கலாம், அதெல்லாம் தப்பு கிடையாது. அதே வேளையில் ஒரு வியாபாரத்தை முடக்குவது என்பது மிக எளிமை. இந்த வியாபாரத்தை மீண்டும் அவர் எழுந்து நடப்பது மிக கடினம்.
கஷ்டம்.
இதை அரசு துறை அதிகாரிகளும் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
ஏன்னா அரசு துறை அதிகாரிகள் என்பது தமிழ்நாட்டில் உள்ளவங்க தான் நம்மகிட்ட வர்றாங்க. ப்ராக்டிக்கலாக பார்க்கணும். நீங்கள் சில அதிகாரிகள் இருக்காங்க, சாதாரணமாக பெட்டி கடையை பார்த்தீங்கன்னா சீலும்பாங்க, அவதாரம்பாங்க.
ம்.
அவதாரம் எவ்வளோ போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? சாதாரணமாக இருபத்தஞ்சாயிரம் ரூபா.
ஒரு ஐயாயிரம் ரூபாய் போடுவாங்களா?
இது நடைமுறையில் ஒரு மாவட்டத்தில் அந்த கடையினுடைய சரக்கே பதினேழாயிரம் ரூபா.
ம்.
மொத்தம் இருபத்தஞ்சாயிரம் ரூபா ஃபைன் சொன்னதுனால நானே என்ன சொன்னேன், கடை சாவி அவர்கிட்ட கொடுத்துருங்க, அவரே வியாபாரம் பண்ணி பொருளை விற்று ஃபைன் கட்டிக்கிட்டுன்னு சொல்லி, நீங்கள் இங்கே வாங்க இருபத்தஞ்சாயிரம் ரூபா நாங்கள் ஸ்பான்சர் தரோன்னு சொல்லி இதை வச்சு புதுசாக கடை ஆரம்பிங்கன்னு ஆரம்பிச்சு விட்டோம்.
ம்.
அப்போ அதிகாரிகள் என்பது இந்த மண்ணிலுடைய மைந்தராக இருப்பாங்க. அப்போ இந்த கடையினுடைய வியாபாரியுடைய தன்மை என்ன, இருபத்தஞ்சாயிரம் ரூபா ஃபைன் போட்டால் கட்டக்கூடிய தகுதி இருக்கான்னு சோதிச்செல்லாம் பார்க்கறது இல்லைங்க, அப்படி போட்டுருவாங்க. இதை முறைப்படுத்த வேண்டும் என்பது தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பினுடைய அழுத்தமான ஒரு கோரிக்கை.
ம். கடலூர்ல பார்த்தீங்கன்னா, வேப்பூர் அப்படின்னு ஒரு கிராமத்துல சந்தையில கிட்டத்தட்ட அஞ்சு கோடி ரூபாய்க்கு வந்து ஆடுகள்லாம் விற்பனை ஆயிருக்கு.
ம்
இப்போ உங்களுக்கே தெரியும், பண்டிகைன்னா பொதுவா இறைச்சிகள்லாம் கொஞ்சம் விலை அதிகமா இருக்கும், டிமாண்ட் இருக்கும்.
ம்
அது மாதிரி இப்ப தீபாவளி பண்டிகையில இறைச்சிகள் விலை கூடி இருக்குங்களா?
ஏன்னா சிக்கன் வந்து அதே விலையில் இருக்குது, மட்டன் ஐம்பது ரூபா கூடியிருக்கு.
ம்.
இந்த ஐம்பது ரூபா கூடுறது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் ஆடுகள் நிறைய குறைவு.
ஆமா.
வட மாநிலம், ஆந்திரா, இங்கேருந்தான் ஆட்டை இறக்குறாங்க.
ஏற்றுமதி பண்றோம்.
போக்குவரத்து செலவு கூடுகின்ற காரணத்தினால் இந்த விலைவாசி கூடியிருக்கிறது.
ம். இல்ல, ஏற்றுமதியை விட இறக்குமதி ரொம்ப அதிகமா பண்ணிட்டு இருக்கோம் நம்ம.
ஆமாம்,
ஏற்றுமதி பார்த்தீங்கன்னா, நம்ம நாடே கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபது பில்லியன் டாலர் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
பண்ணிக்கிட்டு இருக்கோம்,
ஆனா இறக்குமதி அறுநூறு மில்லியன் டாலருக்கு மேல பண்ணிட்டு இருக்கோம்.
நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு என்ன காரணம்னா, ஜனத்தொகை என்பது அதிகம். ஆடுகள் முன்பது வீட்டுக்கு ரெண்டு ஆடு கட்டாயம் வளர்ப்பாங்க முன்னாடிலாம். இப்போ ஆடுகள் வளர்ப்பு என்பது குறைஞ்சிருச்சுங்க, அது பண்ணை ஆயிடுச்சு.
ம்.
அது ஒரு தொழிலாக தான் செய்கிறாங்க. முன்னாடி யதார்த்தமாக ஒரு குடிசை வீடு இருந்தால் கூட நீங்கள் நம்ம கிராமங்களில் போனீங்கன்னா அந்த வீட்டு வாசல் ரெண்டு ஆடு இருக்கும், அந்த பக்கம் ஒரு மாடு நிற்கும்.
அந்த மாட்டு பால் கறந்து அவங்க குடும்பம் நடத்திடுவாங்க.
ம்.
இந்த ஆடை வந்து வருஷம் ஒருக்கா விற்று பிள்ளைகளை துணி கிணி எடுக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் பண்டிகை காலங்களில் விற்றுருவாங்க. ஆனால் அந்த நிலைப்பாடு மிக குறைஞ்சி போச்சு இப்போ.
ஓகே.
இதனால தான் ஆட்டு ஆட்டு வெளி மாநிலத்தை இறக்குமதி செய்யக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது.
இப்ப தீபாவளி பண்டிகைக்கு அரசு பெரிதளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மக்களுக்கு எதுவும் வந்து பரிசு பொருளோ இல்லைன்னா வந்து பண உதவி எதுவுமே பண்ணல.
ம்
அ மக்கள்லாம் வந்து தீபாவளி எப்படிடா கொண்டாட போறோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு அவதியில தான் இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
மக்களுக்கு தான் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இப்போ.
இந்த ஆயிரம் ரூபாய் வச்சு தீபாவளி கொண்டாட முடியுமா?
இல்லை, ஆயிரம் ரூபாய் என்பது நீங்கள் என்ன பொறுத்த வரைக்கும் அது வந்து தேவைக்கு அதிகப்படியான காசு. ஏன்னா அவங்க தேவையவங்க பார்த்துக்கிட்டு இருந்த ஃபேமிலி தான்.
சார் ஒரு ஒரு துணி எடுக்க கூட பத்தாது சார் இந்த ஆயிரம் ரூபாய்.
இல்லை சார், நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய் பார்க்க பன்னெண்டு ஆயிரம் ரூபாய் இருக்கு.
ம்.
நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய் பார்க்க வேண்டாம், பன்னெண்டு ஆயிரம் ரூபாய் இருக்கு வருஷத்துக்கு தான்.
வருஷத்துக்கு சொல்றீங்களா? மக்கள் வந்து உழைக்கிறாங்க, இளைஞர்கள் உழைக்கிறாங்க. அதனால வந்து முன்னுக்கு வந்துட்டு இருக்காங்க. இதனால அரசு என்ன லாபம் பண்ணிடுச்சு?
இல்லை, நீங்கள் அரசாங்கம் உங்களுக்கு இப்போ கொடுக்கறதே அதிகப்படியான தொகைகள் என்னை பொறுத்த வரைக்கும்.
அரசு என்ன பண்ணிட்டாங்க? எ எவ்வளவு கொடுக்குறாங்கன்னு சொல்லுங்க.
நீங்கள் காரணம் என்ன, அரசு நம்ம மாநிலத்தினுடைய வருவாய் என்ன, வருவாய்க்கு ஏற்ப செலவு இருக்கா, துண்டு பட்ஜெட் விழுதா விழுது இல்லையா?
ம்.
உங்களுக்கு நம்ம நம்ம மாநிலத்துக்கு கடன் எவ்வளோ இருக்கு?
கடன் ஒன்பது லட்ச ரூபா இருக்கு.
ஒன்பது லட்சம்.
ம்.
ஒவ்வொரு தலைக்கு எவ்வளோ வருது?
கடன் வாங்கி வச்சதே திமுகன்னு தான் சொல்றாங்க.
அதாவது கடந்த ஆட்சியிலும் வாங்கியிருந்தாங்க, இந்த ஆட்சியிலும் வாங்கியிருக்காங்க.
கடந்த ஆட்சியில வந்து மொத்தமாவே நாலரை லட்சம் தான் இருந்துச்சாம். இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் அஞ்சு லட்ச ரூபா கூடியிருக்கு இந்த நாலு வருஷத்துலன்னு சொல்றாங்க.
இல்லை அஞ்சு, அதாவது அதுதான் கடந்த ஆட்சியிலும் கடன் வாங்கியிருக்காங்க, இந்த ஆட்சியிலும் வாங்கியிருக்காங்க.
வாங்கியிருக்காங்க.
கூட்ட குறை இருக்கும். அது வந்து அவங்களுடைய செயல் திட்டங்களை பொறுத்தவரையில இருக்கலாம்.
இந்த கடனை ஃபுல்லா வாங்கி வச்சுட்டு இப்போ ஒவ்வொருத்தர் மேலேயும் எவ்வளவு கடன் இருக்குன்னு நாங்க எப்படி கட்ட முடியும்?
இப்போ கடன் வாங்கினது நாங்கள் இல்லை, நான் ஒரு சாமானிய மனிதன் தானே, அரசாங்கம் வாங்கியிருக்கு.
அரசாங்கம் தான் சொல்றேன்.
அப்போ மேற்கொண்டு அரசாங்கம் என்ன செய்யணும்னு எதிர்பார்ப்பே இருந்த இருக்குமே. ஆனால் நம்மளுடைய நிலை என்ன ஆகும்?
ம்.
நீங்க பாருங்க, இலவச திட்டம் என்பதே நம்மளுடைய பொருளாதாரத்தை கீழ் நோக்கி இழுத்துறோம். எல்லாமே இலவசத்தை நம்ம எதிர்பார்க்கிறோம்
இல்ல இலவச எதிர்பார்க்கலன்னா இப்ப ஐம்பது ஆண்டுகள் எழுபது ஆண்டுகள் ஆட்சி பண்ண திராவிட கட்சிகள் வந்து நல்லபடியா மக்களை வந்து செழிப்பா வாழ வச்சிருக்கலாம்ல. இலவசமே இல்லாம சொல்றேன்.
கட்டாயமாக. அதாவது இலவசம் இல்லாமல் வாழ வைக்கணும். ரெண்டாவது வாழ்வு வாழ வீடு என்பது நம்மளே என்ன செய்யணும்?
ம்.
இப்போ கடந்த காலங்களில் நம்ம என்ன செஞ்சோம்? எல்லாரும் உழைச்சோமா இல்லையா?
கண்டிப்பா.
இப்போ உழைக்கிறதுக்கு நம்ம ஊரில் எத்தனை பேர் இருக்காங்க? இளை இளைஞர்களை கேளுங்க, எத்தனை சதவீதம் உழைக்கிறாங்கன்னு கேளுங்க.
உழைக்கவே இல்லைங்க நம்ம ஆளுங்க. ம்.
அதுக்கு பெரிய பின்னடைவு டாஸ்மாக் ஒரு பின்னடைவா இருக்கா இல்லையா? இன்னைக்கு அரசாங்கம் நடத்துறாங்க, ஆனா அது அந்த நம்ம குடிக்கிறது யாரு?
நடத்துறதே ஆனா அரசு தானே நடத்திட்டு இருக்கு. இல்ல நம்ம குடிக்கிறோம்.
நம்ம அதாவது நான் என்ன சொல்றேன், ஒரு அரசாங்கம் ஒன்றை உற்பத்தி பண்ணிட்டாங்க.
ஆ.
முன்னாடி பாண்டிச்சேரி போய் குடிக்கிறதுக்குன்னு இங்கிருந்து பாண்டிச்சேரி போவாங்க.
இப்ப நீ பாண்டிச்சேரிலாம் போவேணா இங்கேயே குடிச்சிக்க.
இப்போ பாண்டிச்சேரி போட்டு இங்கேயே குடிக்கின்றாங்க. ஆனால் நானும் கூட தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நான் ஒரு வேண்டுகோள் என்பது, மதுபான கடைகளை படிப்படியாக குறைக்கிறேன் என்று சொன்னார்கள்.
ம்.
அது கட்டாயமாக குறைக்கப்படணும். நான் இந்த தெருகள், பஜார் ரோடுகள், மக்கள் அதிகமாக நடமாடுகிற இடத்துல என்ன செய்யணும்?
ம்.
மதுபான கடையில் முழுமையாக அகற்றிடணுங்க. எங்கேயோ ஒரு காட்டுக்கு ஒன்று அப்படி இருந்துச்சுன்னா பக்கத்தில் உடனே குடிக்கிறவங்க கூட நாளை குடிச்சிக்கலாம்னு படுத்துக்கிடுவோம்.
இல்ல அதுக்காக ஏதாச்சும் ஒரு ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ அந்த மாதிரி முன்னெடுக்கலாம்ல.
நாங்கள் வந்து ஏற்கனவே முதலமைச்சர்கிட்ட மனு கொடுத்துருக்கிறோம். போராட்டம் அறிவிக்கப்படவில்லை.
ம்.
போராட்டம் என்பது எல்லாத்தையும் கலந்து தான் நாங்கள் முடிவு பண்ணுவோம். எங்கள் அமைப்பை பொறுத்தவரையிலே நிர்வாகிகளோடு கலந்து பேசி திட்டமிட்டு தான் செயல்படுத்துவோம்.
ம்.
அது உங்களுடைய நியாயமான கேள்வி தான், அதுக்குரிய நடவடிக்கை நாங்கள் எடுக்கிறோம்.
பொதுவா வந்து என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, இப்ப உங்களுடைய பையன் பார்த்தீங்கன்னா இந்த விருகம்பாக்கம் தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினர் இருக்காரு, அதனால திமுக இருக்கிறதுனால திமுக எதிர்த்து நீங்க அதிகமா போராட்டம் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க.
அது கிடையாதுங்க. அதாவது திராவிட முன்னேற்ற கட்சிக்கு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கட்டிட தொழில் எதிர்த்து மாபெரும் போராட்டம் நடத்திய தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு, மின்சார கட்டணத்தை எதிர்த்து போராடி தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு, கூடுவாஞ்சேரியிலே ஒரு வியாபாரி வெட்டி கொல்லப்பட்டதை கண்டித்து பத்தாயிரம் பேருக்கு மேலே வியாபாரிகளை அழைத்து மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தி தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு.
ம்.
இதெல்லாம் எல்லாருமே சொல்லலாம். எங்களுக்கு யார் ஆட்சியில் இருந்தாலும் நல்லது செய்கின்ற பொழுது நாங்கள் பாராட்டுறோம்.
ம். டிமார்ட் அதுக்கு எதிர்த்து நீங்க போராட்டம் பண்ணீங்க, மத்த எதுக்குமே நீங்க பெரிதளவு ஒன்றும் போராட்டம் பண்ணல அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, நீங்கள் போராட்டம் என்பது தொடர்ந்து நாங்கள் இவ்வளோ போராட்டம் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு செஞ்சிருக்கோம்.
ஸ்டாலின் ஆட்சிக்கு அப்புறம் சொல்றீங்களா?
ஆமாம், இந்த அரசு தளபதியார் அவர்களுடைய ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இது போராடி இருக்கோம்.
ம்.
அப்படி பார்த்தீங்கன்னா கூடுவாஞ்சேரியில் முதலமைச்சருடைய துறை தான் காவல்துறை, அதை எதிர்த்து நாங்கள் போராடி இருக்கோம்.
ம்.
அது வந்து தேவையில்லாதவர்கள், எங்கள் மீது பொறாமை உணர்வு உள்ளவர்கள், அந்த பொச்சரி
நல்லா நிறைய வியாபார சங்கம் உங்களோட சேர்ந்த அமைப்புகள் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க.
எங்களோடு சேர்ந்த அமைப்பு, எங்களோடு இருக்கிற வியாபாரிகளுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும்.
இல்ல உங்க உங்க கூட இருக்கிற அமைப்பு சொல்ல, உங்களை மாதிரி அமைப்புகள் சொல்றேன்.
சங்கம் என்று பேரளவில் வச்சிருப்பாங்க, லெட்டர் பேடு மட்டும் தான் இருக்கும். நீங்கள் அதை கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா லெட்டர் பேடு மட்டும் இருக்கும்.
ம்.
இப்போ நான் இங்கே இருந்தேன்னா இங்கேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எங்கள் ஊரை சொல்ல முடியும், சங்கங்களை சொல்ல முடியும். ஓசூர் வரைக்கும் எங்களுடைய ஊர்களை சொல்ல முடியும், நான் செய்ய முடியும். எருமாடுன்னு ஒரு ஊர் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? எருமாடு சொந்த ஊர், அதுக்கு ஊர் பேர் எருமாடு.
ம். ம். ம்.
கேரளா, நம்ம நீலகிரி மாவட்டத்தில் கேரளா பார்டரில் இருக்குது. எல்லா ஊர்களுக்கும் எங்களுக்கு சங்கம் இருக்கிறது. அதாவது எப்படின்னா, கடந்த கலைஞர் ஆட்சி காலத்தில் நிறைய நல்லது செஞ்சுருக்காங்க எங்களுக்கு.
ம்.
அதே போன்று எடப்பாடியார் ஆட்சியில் கூட கொரோனா பீரியடில் உண்மையில் நல்லது செஞ்சாங்க எங்களுக்கு.
இல்ல ரெண்டு ஆட்சியிலுமே கெட்டதும் செஞ்சிருக்காங்களா அதே மாதிரி?
கெட்டதையும் நாங்கள் எதிர்க்கிறோம், ரெண்டு ஆட்சியிலும் எதிர்க்கிறோம்.
ம்.
கலைஞர் ஆட்சி காலத்திலும் சரி, செல்வி ஜெயலலிதா அவருடைய ஆட்சியிலையும் சரி கடுமையாக எதிர்த்திருக்கோம். அதே வேளையில் நல்லது செய்யும்போது பாராட்டியிருக்கோம். செல்வி ஜெயலலிதா அவர்கள் நீங்க கந்து வெட்டி எதிர்த்து ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க, நாங்கள் பாராட்டி இருக்கிறோம்.
ஆமா.
அதே போன்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் வந்து வணிக நல வாரியம் உற்பத்தி செய்து தந்தது கலைஞர் அவர்கள், அதை பாராட்டி இருக்கிறோம்.
ம்.
இப்போ மரியாதைக்குரிய முதலமைச்சராக தளபதியார் அவர் பொறுப்பேற்ற பிறகு சாமானிய குடும்பத்திற்கு ஒரு லட்ச ரூபாய் இழப்பீடு தொகையா இருந்துச்சுங்க, அது மூன்று லட்சம் உயர்த்தி கொடுத்தார்.
ம். ம்.
அதில் மட்டும் இல்லாம ஐநூறு ரூபாய் கட்டணம் கட்டி சேரக்கூடிய ஒரு உறுப்பினர் சந்தா இல்லாம ஐநூறு ரூபாய் இல்லாம சேர்வதற்கு ஆணையிட்டாங்க, நாங்கள் பாராட்டி இருக்கிறோம். மீண்டும் இப்போ மூணு லட்சத்து அஞ்சு லட்சமும் உயர்த்தி இருக்கிறாங்க.
ம்.
அதே போன்று நகராட்சி உள்ளாட்சி கடைகள் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் அவங்களுக்கு ஒதுக்கீடுதாரர்களை தரக்கூடாது என்ற நிலையை மாற்றி தர வேண்டும் என்ற நிலையை உயர்த்தி இருக்கிறாங்க, இதை பாராட்டுறோம். அதே போன்று முந்தைய அதிமுக ஆட்சியினுடைய முதலமைச்சர் எடப்பாடியார் இருக்கின்ற பொழுது கொரோனா காலத்துல எங்களை அழைத்து ஆலோசனை செஞ்சிருக்காங்க. நிறைய விஷயம் அவரை சந்திச்சு போகும்போது முடிஞ்சிருக்கு.
ம்.
மற்ற அவரோடு இருந்த சில அமைச்சர்கள் இருக்கின்ற இப்போ இதெல்லாம் நிறைய பிரச்சனையை நாங்கள் சந்திச்சிருக்கிறோம். கோயம்பேடு மார்க்கெட்டை இரு இழுத்து மூடினாங்க. கொரோனா அறிவித்த உடனே உங்களுக்குலாம் தெரியும். அன்றைக்கு நாங்கள் போராடி தான் திறந்தோம்.
ம்.
ஒவ்வொரு விஷயத்தையும் போராடி திறந்த காலங்கள் உண்டு. இப்போ சொன்னா செஞ்சு கொடுத்துட்றாங்க, போராட வேண்டிய அவசியம் இல்லை. இப்பவும் செய்யவில்லை என்று சொன்னால், எங்களுடைய பிரச்சனை காது கொடுத்து கேட்கவில்லை என்று சொன்னால் போராட தயாராக இருக்கிறோம்.
ஓகே.
நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். இதில் வந்து திமுக ஆதரவு அதென்று என்று சொல்லுவது நியாயமான கருத்து அல்ல. தேவையற்றவர்கள், எங்கள் மீது பொறாமை உணர்வோடு இருப்பவர்கள், அவர் லெட்டர் பேடுகளை மட்டுமே நம்பி இருப்பவர்கள் சொல்லுவாங்க.
ம். இப்ப நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவைங்கிறது தமிழ்நாட்டுல எல்லாருக்குமே அறியப்பட்ட ஒரு சங்கமா செயல்பட்டுட்டு இருக்கீங்க. ஆனா நிறைய வியாபார சங்கங்கள், வணிகர் சங்கங்கள் பார்த்தீங்கன்னா வந்து கடைகள்லாம் மிரட்டி வந்து காசு வாங்கிட்டு இருக்காங்க. பொய்யான்னு நீங்க சொன்ன மாரி லெட்டர் பேடு வச்சுக்கலாம். அதெல்லாம் உங்களுக்கு தெரியுதா? இல்ல ஏதாச்சும் நீங்க பண்ணியிருக்கீங்களா அத தடுக்க?
இல்லை, என்னுடைய கவனத்துக்கே வந்தது.
ஓகே.
நான் ஒரு பத்திரிகை தமிழ் நாளேடில் அந்த செய்தியை பார்த்தேன். சம்பந்தப்பட்டவர்களோடு தொலைபேசியில் பேசினேன்.
அந்த பாதிக்கப்பட்ட கடைக்காரர்கள்ட்ட.
ஆமாம், பாதிக்கப்பட்ட கடைகளில் பேசினேன்.
ம்.
ஐயா இப்படி வந்து கேட்டாங்க, வண்டியில் உட்கார்ந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது நீ கொடுக்காதீங்க, இனிமேல் அப்படி வந்தால் உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
காவல்துறை கிட்ட புகார் அளிச்சா அவங்க ஏதாச்சும் வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டாங்களா?
அதுவும் புகார் கொடுத்துட்டோம், காவல்துறை புகார் கொடுத்துருக்கோம். இவங்க போய் என்ன சொல்லிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, நான் கட்டாயப்படுத்தலைங்க, மிரட்டலை, நன்கொடை தாங்கன்னு கேட்டோம், இல்லைன்னு சொல்லிட்டு வந்துட்டோன்னு இவங்க முடிச்சுட்டாங்க.
ம். கேட்கிறதே தப்பு தானே!
கேட்கறதே தப்பு. அதாவது நன்கொடை கேட்பது என்பது கேட்கக்கூடியவர்கள் கேட்டால் கொடுக்கக்கூடிய கொடுத்துருவாங்க.
ம்.
அது காது காது வச்ச மாதிரி நடந்துடும். அது வெளியே ஓப்பன் ஸ்டேஜுக்கு வராது. ஒரு பத்து பேர் இருபது பேர் திரட்டிக்கிட்டு போய் கடை முன்னாடி போய் நன்கொடை கேட்பது, மிரட்டுகின்ற தோணியில் கேட்பது, அது தேவையற்ற. அதை நான் சொன்னேன், லெட்டர் பேட் வச்சிருப்பாங்க.
ம்.
லெட்டர் பேடை இது நீங்க கேட்டதுனால சொல்றேன், இதுக்கு தான் பயன்படுத்துறாங்க. ஆனா நாங்க லெட்டர் பேட் வச்சிருக்கோம்.
ம்.
இன்றைக்கு தமிழ்நாடு அரசு நமக்கு என்னென்ன செய்யணும் என்பதை கோரிக்கை மனுவாக அனுப்பிக்கிட்டே இருக்கோம். மத்திய அரசு என்ன செய்யணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம். இதையெல்லாம் வாங்குவதற்கு தான் லெட்டர் பேடை தவிர நாங்கள் வசூலிப்பதற்கு லெட்டர் பேடை அல்ல, பயன்படுத்துவதில்லை.
ம்.
எங்களுடைய அமைப்பு என்பது நீங்க பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமா இப்போ கூட மத்திய நிதியமைச்சரை நாங்கள் அழைச்சி ஒரு பாராட்டு பண்ணணும்னு சொல்லியிருக்கோம்.
ம், ம்.
காரணம் என்னன்னா, நான்கு கட்டங்களாக இருந்த ஜிஎஸ்டி இரண்டு கட்டமாக பிரிச்சிருக்காங்க. அப்போ நான் பாஜ பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவாளரா? நீங்க யோசிச்சு பாருங்க. அதாவது எங்களை பொறுத்தவரையில பாரத பிரதமர் யாரு நமக்கு? நீ எந்த கட்சியா இருங்க, யாரு நமக்கு?
நம்மளுடைய ம். நம்மளுடைய பிரதமர் அவரு.
நரேந்திர மோடிஜி தான் பாரத பிரதமர். தமிழ்நாடு முதலமைச்சர் யாரு?
முதலமைச்சர் அவர் நம்ம முதலமைச்சர்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் நமக்கு முதலமைச்சர். நமக்கு அரசு முதலமைச்சரை தான் நம்ம பேசுறோமே தவிர ஒரு திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கிட்ட பேசல, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் ஜே பி நட்டா கிட்ட பேசல.
ம்.
நம்ம ஒரு அமைச்சர்கிட்ட, மத்திய அமைச்சர்கிட்ட பேசுறோம், பிரதமர்கிட்ட பேசுறோம். ஆனா அவங்ககிட்ட தான் கேட்கணும். இப்போ மாநில முதலமைச்சர் இருக்காங்க, பிரதமரை சந்திச்சு எங்க நிதி கொடுங்கன்னு இப்ப கேட்கறாங்களா இல்லையா? பாரதிய ஜனதாவுக்கும் திமுகவுக்கும் எதிர்கட்சியா இருக்காங்க. ஆனா அதே நேரத்துல தேவை என்று படும்போது முதலமைச்சர் யார்கிட்ட போய் கேட்கறாங்க?
கேட்டு தானே ஆவணும் அப்புறம் மக்களுக்காக.
பிரதமர் தானே கேட்கணும்.
ம், ம்.
அப்போ இது வந்து ஒரு அரசை சார்ந்துதான் நாங்க இருக்கோமே தவிர அரசியல் கட்சி சார்ந்து இல்லை. நீங்க அதான் ரெண்டுக்கு வித்தியாசம்.
ஓகே.
நாங்க யாராக இருந்தாலும் அரசை சார்ந்து இருப்போம். அரசை சார்ந்து இருக்கும்போது வியாபாரிகளுக்கு பல நன்மைகளை கேட்டு தருவதற்கு, கேட்டுக் கொடுப்பதற்கு ஏதுவாக இருக்கும்.
ம்.
அதிகாரிகள் மத்தியிலே ஒரு அரசோடு நெருக்கமா இருக்கிறாங்க, அப்ப இவங்க கேட்டா செஞ்சு கொடுங்க எண்ணங்கள் ஏற்படும்.
ம்.
இதற்காக தான் அரசை சார்ந்து இருக்கிறோமே தவிர நாங்க வந்து தேர்தல்களில் போய் அவங்களுக்கு வாக்கு கேட்கணும், எலெக்ஷன்ல நீங்க ஓட்டு போடுங்கன்னு சொல்லலையே.
அந்த அடிப்படை இல்லை. அதான் உண்மையில உங்கள்கிட்ட மீண்டும் சொல்றேன், தேவையற்றவர்கள் வெறுப்புணர்ச்சி உள்ளவர்கள் எங்கிட்ட குற்றச்சாட்டு சொல்லுவாங்களே தவிர நியாயம் என்று பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டு சொல்ல முடியாது.
ஓகே. ம். இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா, அதிகப்படியா விவசாயம் பண்றதுல நம்ம தமிழ்நாடு ஒரு முன்னிலையில தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது மழைக்காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த நெல்லு, பயிர் இதெல்லாம் அறுவடை செஞ்சு அத வந்து சரியான முறையில பாதுகாக்கிறதுக்கு ஒரு கூடாரம் கூட அரசு அமைச்சு தர மாட்டேங்குது அப்படின்ற குற்றச்சாட்டு விவசாயிங்க அப்பயிலேருந்து இப்போ வரையும் வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
உண்மை.
நீங்க எப்படி அத அணுகுறீங்க?
நாங்கள் அதுக்காகவே முதலமைச்சர்கிட்ட மனு கொடுத்துருக்குறோம். மரியாதைக்குரிய துறையினுடைய அமைச்சர் இல்லை துறையினுடைய அமைச்சர் துறையினுடைய அமைச்சர் எம்ஆருக்கு பன்னீர்செல்வத்துக்கு கொடுத்துருக்குறோம்.
இல்ல மனு மனு மட்டும் குடுத்தா இப்ப எல்லாத்துக்குமே முதலமைச்சர் என்ன பண்ணுவாருன்னா, பிரதமருக்கு கடிதம் போடுவாரு.
பல ஷெட்டு இப்போ பெரிய கூடாரம் கட்டியிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா சவுத் சைடு நம்ம தஞ்சை மாவட்டம், இந்த பக்கம் கும்பகோணம் சைடுலாம் கட்டியிருக்காங்க.
ம்.
இப்பவும் கட்டுவதற்காக ஃபண்ட்ஸ் ஒதுக்கி இருக்கிறாங்க.
ஏதோ ஒரு சில இடங்கள்ல கட்டியிருக்காங்க ஐயா. மத்த இடங்கள்லலாம் வந்து மழையில நனைஞ்சுட்டு தானே இருக்கு நெல்லெல்லாம்.
எல்லா இடங்களுமே நாங்கள் என்ன சொல்லியிருக்கோம், எல்லா இடங்களுமே கட்டணும்.
ம்.
அதே போன்று காய்கறி விளைகின்ற இடத்துல குளிர் பயணம் செய்ய செய்ய கிடங்குகள் செயல்படுத்த வேண்டும் என்பதற்கும் ஒன்று ஒன்றா செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதாவது நான் என்ன சொல்கிறேன், சும்மா பத்து பேர் வச்சுட்டு அஞ்சு பேர் போராட்டம் சொல்லிட்டு நாங்களும் போராட்டம் பண்ண ஒரு செய்தி வரும் பத்திரிகையில், ஒரு ஊடகத்தில் செய்தி வரும், அதுக்காக நான் போராடுவதில்லை.
ம்.
நல்லமை நல்லதை செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அது அரசு ஏற்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்துவோம். அதை மீறுகின்ற பொழுதுதான் போராட்டத்துக்கு வருவோம்.
ஓகே. இப்ப எல்லா கட்சிகளும் பிரச்சாரங்கள், போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், கண்டனங்கள், ஆர்ப்பாட்டங்கள் இந்த மாரிலாம் முன்னெடுக்கிறாங்க. இப்ப குறிப்பா தவெக கட்சி நிறைய ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கிறாங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க பங்கு பெறுற அந்த கூட்டத்துல வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய கடைகள்லாம் ரொம்ப சேதப்படுத்துற மாரி பார்க்க முடியுது. நம்மளும் அந்த காணொளி, புகைப்படங்கள்லாம் பார்க்க முடியுது. அ கரூர்ல கூட அது நடந்துச்சு. நிறைய இடத்துல நாகப்பட்டினம், திருச்சி இந்த மாரி இடத்துல நடந்துச்சு.
அவங்க ஒரு சினிமா நட்சத்திரத்தை பார்ப்பதற்காக வந்த மாதிரியே வர்றாங்க.
ம்.
அரசியல்வாதிகள் என்பது கட்டமைப்பு வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு நாளைக்கு இந்த வியாபாரிகள் மத்தியில் நம்ம கெட்ட பேர் ஏற்படும் என்பதற்காக கடைகளை போய் தொட மாட்டாங்க பெரும்பாலும். அதெல்லாம் ஒரு காலகட்டங்கள்ல இருந்து இப்போ நிறைய மாறிடுச்சு. ஆனால் இந்த கட்சியினுடைய தொண்டர்கள் என்பது ஒரு சினிமாவினுடைய ரசிகர் போன்ற செயல்படுத்துறாங்க.
ம்.
அதனால தான் பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. நாங்கள் புகார் மனு கொடுத்துருக்குறோம். இதை தொடர்ந்து இது போன்று நடவடிக்கை எடுப்பதற்கு எடுக்கக்கூடாது என்பதற்காக இப்போ சமீபத்தில் இந்த கரூர் பிரச்சனைக்கு பிறகு போராட்டம் நடத்துவதற்கு, ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு இடம் ஒதுக்குவது போன்று அரசியல் கட்சி கூட்டம் இடம் ஒதுக்குங்க, ரோ ரோடு ஷோவே நடத்தக்கூடாது, இதையெல்லாம் நாங்களும் வலியுறுத்தியிருக்கோம்.
சாலைகள்லயும் நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ம்.
நீதிமன்றத்துக்கு போகக்கூடிய பணிகள் நாங்கள் செய்துகிட்டு இருக்கோம். காலத்தில் இது ஒரு காலத்தின் கட்டாயம் என்பதை நிரூபிப்பதற்காக தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு சட்ட போராட்டம் செய்வதற்கும் தயாராகிட்டு இருக்கு.
ம். இப்ப பெரும்பான்மையா பார்த்தீங்கன்னா, தங்கம் விலை உயர்வு தான் சார் ரொம்ப மக்கள் மத்தியில ரொம்ப பேசு பொருளா வந்துட்டு இருக்கு. இந்த நாலு ஆண்டுகள்ல மட்டும் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அப்படியே தங்கம் விலை டபுள் ஆயிருக்குது. ஐம்பத்தாறாயிரம் ரூபாய் இருந்தது இப்ப தொண்ணூத்தி நாலாயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட வந்திருக்குது. இதுக்கு என்ன காரணம்? சர்வதேச அமைப்புல இத கட்டுப்படுத்த என்ன பண்ண நினைக்கிறீங்க?
அதாவது இதுக்கு என்ன காரணம்னு ஒரு ஒரு விளக்கம் கேட்டாங்கன்னா, உலகமே வர்த்தக போர் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ வர்த்தக போர் குறிப்பா நீங்க அமெரிக்கனுடைய அதிபர் ட்ரம்ப் அவர்கள் எப்படி அறிவிக்கிறாங்க பார்த்தீங்களா இல்லையா?
ம். ட்ரம்ப்.
அப்படியே மிரட்டல், நம்மளே மிரட்டுறாருல.
வரியும் அதிகமா விதிக்கிறாங்க.
மிரட்டுறது எப்படி? இன்னொரு நாட்டை மிரட்டு, நீ ரஷ்யாவில் ஆயில் வாங்காத, வாங்கினால் நூறு சதவீதம் வரி, வாங்கினால் இருநூறு சதவீதம் வரி.
ம்.
சீனாவுக்கு சொல்றாரா? நமக்கு போட்டிருக்கார வரி. நம்ம முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம பாரத பிரதமர் அவர் மிக நட்பாக இருந்தாங்க, நம்ம மக்கள்லாம் மகிழ்ச்சியா இருந்தாங்க, பரவாயில்ல ரெண்டு பிரதமர் மகிழ்ச்சியா இருக்காங்கன்னு சொன்னால்.
ம்.
ஆனா ட்ரம்மை பொறுத்தவரையில உலகத்திலே நான் தாண்டா பெரிய ஆளு, அப்படி தன்னை காமிப்பதற்காக இது போன்ற அடாவடியான நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதனால தான் தங்க விலை உயர்வுக்கு ஒரு காரணம்னு சொல்றாங்க.
நீங்களே ஆரம்ப காலகட்டத்தில் சொல்லியிருந்தீங்க, தமிழ்நாட்டில் இப்போ உள்ள இளைஞர்கள் யாரும் உழைக்கிறதே இல்லை அப்படின்ட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது நினைக்கிறேன், முதல்ல பதினாலு வயசுல ஒரு தள்ளுவண்டியில் ஸ்டார்ட் பண்ணீங்க. இன்னைக்கு இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யமா வளர்ந்து வந்து நிற்கிறீங்க. இதே மாதிரி உங்களை மாதிரி நாலு பேர் வந்து உங்களை பின்பற்றி வரணும், இளைஞர்லாம் உழைச்சி நல்லா முன்னுக்கு வரணும்னா நீங்க எந்த மாதிரி உதாரணம் சொல்லுவீங்க?
இல்லை, அதுக்கு தான் அது சொன்னேன். என்கிட்ட சொல்லும்போது எங்கள் நண்பர்கள் சொன்னாங்க, ஏங்க இப்போ காய் க தள்ளுவண்டி இழுத்தது இப்போ ஏன் சொல்கிறீங்கன்னு சொன்னாங்க.
ம்.
நான் சொன்னேன், ஒரு உணர்வுகள். ஏன்னா என்கிட்ட காசு இல்லை, நான் இவ்வளோ பெரிய கடை வைக்க முடியாது, என்ன மாதிரி இப்படி வீடு கட்ட முடியாது, கார் வாங்க முடியாது நினைச்சிட்டு நீ அங்கே வீட்டிலே இருந்தீங்கன்னா முடங்கிடுவேன்.
கண்டிப்பா. ம்.
என்னுடைய முதலீடு ஐம்பது ரூபா, வெறும் ஐம்பது ரூபா.
ம்.
இதே சென்னையில் இதே ஊரில் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சைக்கிள் வாங்கினேன் முத முதல்ல. நூற்றி இருபது ரூபா கைமாத்த வாங்கினேன்.
ம்.
முப்பது ரூபா என் காசு இருந்துச்சுங்க. நூற்றி ஐம்பது ரூபாய் சைக்கிள் வாங்கி அப்போ லெவன் டி வரும், இங்கேருந்து பஸ்ஸு டேரெக்டாக பாரிஸ் போகும், செவன்டி டி போகும், லெவன் இ வந்து ஷார்ட்டாக போகும். லெவன் இ பஸ்ஸு எங்கள் கேகனர் பிள்ளையார் கோயிலேருந்து ஸ்டாப்பில் எடுத்தாங்கன்னா நானும் அப்போ ஓட்டுவேன்.
ம்.
அந்த லெவன் இ பஸ் ஸ்டாண்டு பூக்கடைக்கு வரணும்னா நான் பூக்கடைக்கு போயிடுவேன் சைக்கிளில். என்ன காரணம்னா ஒரு வெறி, வேகம், நம்ம சம்பாதிக்கணும், உழைக்கணும், முன்னுக்கு வரணுங்கிற வெளி வெறி.
ம். ம்.
நீங்கள் மூணு முறை பாரிஸ் போவேன். நூ ஐம்பது ரூபாய் வியாபாரம் பண்ணியாச்சுன்னா ஐம்பது ரூபா எடுத்துட்டு பாரிஸ் போயிடுவேன் பொருள் வாங்குறதுக்கு. திருப்பி ஐம்பது ரூபா நடந்தது, அதுக்கு மூணு முறை போயிட்டு வருவேன். ஆனால் மூணு முறை போகும்போதும் ஒரு முறை தான் சாப்பிடுவேன். காலை வேளை சாப்பாடு இல்லை, இரவு வேளை சாப்பாடு இல்லை.
ம்.
ஆந்திரா மெஸ்ஸுன்னு ஒரு மெஸ்ஸு உண்டு பாரிஸில், நாலே கால் ரூபா சாப்பாடு, நல்ல பொடி இல்லை நீளம் தருவாங்க. அந்த சாப்பாடை சாப்பிட்டுக்கிறது. நாலே கால் ரூபா சாப்பிட்டா மூணு வேளை சாப்பாடு சரி. இப்படி சாப்பிட்டு தான் நாங்கள் உருவாகி வந்தோம். இன்னொரு விஷயம், நான் ஏன் இப்போ உள்ள பிள்ளைகள்லாம் உழைக்கலைன்னு சொல்கிற காரணம் என்னென்னா, அன்றைக்கு ஒரு மூடையினுடைய எடை அளவு நூற்றி இருபது கிலோ, அதான் மூடை.
ம்.
அதுக்கு அடுத்து நூறு கிலோ சக்கரை மண்டலம் நூறு கிலோ, அரிசி மண்டலம் நூறு கிலோ, அதுக்கப்புறம் பஸ்தா வந்துச்சு எழுபத்தஞ்சு கிலோ, அதுக்கப்புறம் ஐம்பது கிலோ வந்துச்சு, இருபத்தஞ்சு கிலோ வந்துச்சு. இப்போ எத்தனை கிலோ வந்திருக்கு? அஞ்சு கிலோ. அஞ்சு கிலோ பைய தூக்குறதுக்கு இப்படி தூக்கி பார்க்குறான் நம்ம ஆள், வெயிட் எப்படி இருக்குன்ட்டு.
அதுவே தூக்க முடியலங்கிறீங்க.
ஆமாங்க, வேதனையாக இருக்குது எனக்கெல்லாம்.
ம்.
நாங்கள் நூறு நூற்றி இருபது கிலோ உப்பு முடைங்க, அது கொத்தாஜாவில் தூக்கி வண்டியில் போட்டோன்னா ஐம்பது பைசா கூலி. அந்த ஐம்பது பைசா கூலிக்கு பயந்து நானே தூக்கி உப்பு முடை தோல் வச்சு வண்டியில் போடுவேன். அது வந்து இங்கே வந்து இறக்கிடுவாங்க கடையில்.
ம்.
அப்போல்லாம் மாட்டு வண்டியெல்லாம் சரக்கு வந்து இறங்குங்க. இப்படி உழைச்சதுனால தான் இந்த அளவுக்கு இறைவனால் நாங்கள் இதில் வச்சுருக்கிறோம். என்னுடைய இந்த மக்கள் ஆதரவு எங்களுக்கு, வியாபாரிகளுடைய ஆதரவு. நாங்கள் தரமான பொருளாக தான் விற்பேன், காய்கறி எடுத்தாலும் தரமாக தான் விற்பேன்.
ம்.
அதேமாதிரி கடந்த கொரோனா காலத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாங்கள் அரசோட பயணம் செய்தோம். கடந்த அதிமுக ஆட்சியிலையும் கொரோனா காலத்தில் அரசோட பயணம் செஞ்சுருக்கோம். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலையும் அரசோட பயணம் செஞ்சோம்.
ம்.
மரியாதைக்குரிய முதலமைச்சர் முன்னிலையில் அன்றைய தமிழ தலைமைச் செயலாளர் இறையன்பு சார் அவங்க முன்னாடி சுருக்கிறாங்க.
ஓகே.
அப்போ மளிகை கடையெல்லாம் போட்டுருங்கிறாங்க. அப்போ மக்களுக்கு பொருள் எப்படி கிடைக்கும்?
ம்.
இது அவங்க அரசுடைய கேள்வி. நான் அந்த இடத்துல சொல்கிறேன், மக்களுடைய பொருள் நாங்கள் கொண்டு சேர்க்கிறோம்னு சொன்னேன். அப்போ இறையன்பு சார் கூட நம்பிக்கை இல்லை.
ம்.
ஆனால் முதலமைச்சருக்கு மேலே ஒரு நம்பிக்கை வச்சுருந்தாங்க, அவங்க செய்வாங்கன்னு ஒரு நம்பிக்கை வச்சுருந்தாங்க.
வேன்களை எடுத்து செட் பண்ணி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் வண்டி, எங்கிட்ட ஃபோன் வந்தால் போதும் ஆஃபீஸுக்கு, இந்த ஏரியாவில் வேணா அங்கே இருக்கிற வண்டி எடுத்து அவங்க வீட்டில் கூட சரக்கு டெலிவரி பண்ணுவாங்க. என்ன விலைக்கு? கடையில் என்ன விலை வித்தமோ அதே விலைக்குங்க.
ம்.
வேன் வாடகை, டிரைவர் சம்பளம் நாங்கள் ஆஃபீஸ்லேருந்து கையிலேருந்து கொடுத்தோம். கா இதை ஏன் சொல்றேன்னு சொன்னால், எங்களை வாழ வைத்துக் கொண்டிருப்பவர்கள் வாடிக்கையாளர்கள். சோதனை காலத்திலும் அவர்களோடு வியாபாரிகள் நிற்கின்றார்கள் என்பதை உதாரணமா அதை சொன்னேன்.
ம்.
அதான் விஷயம்.
ஓகே. முதலமைச்சருடைய ஆட்சி முடியுதுன்னு ஒரு ஐந்து மாதம் ஐந்து மாதம் இருக்குது. அஞ்சு ஆண்டுகள் முடிய போகுது. அடுத்த முறை யார் ஆட்சிக்கு வருவாங்கன்ற மாதிரி இருக்குது. ஸ்டாலின் அவருடைய இந்த ஆட்சி எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அடுத்த முறை யார் ஆட்சிக்கு வந்தாலும் முதலமைச்சர் தானே. முதலமைச்சர்ல சீட்டில் ஒரு ஆள் இருப்பாங்களா? அப்போ முதலமைச்சர் சொல்ல போறோம்.
கண்டிப்பா யாரோ ஒருத்தர் வரதான். ம்.
எதனா உண்மை. எங்களை பொறுத்தவரையில இந்த அரசுல கட்டிட வரி உயர்வு கடுமையான ஒரு அதிருப்தி அலை ஏற்படுத்தியது. மின்சார கட்டண உயர்வு இரண்டு மாதம் வசூலிப்பது என்பதை ஒரு மாதம் ஆக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் அழுத்தமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். மீண்டும் தொடர்ந்து அதை வலியுறுத்திக்கிட்டு இருக்கோம்.
வாக்குறுதியில கொடுத்துருக்காங்க, ஆனா இன்னும் செய்யல அதை.
மீண்டும் அதை கடுமையாக சொல்லியிருக்கிறோம்.
ம்.
நான் முதலமைச்சரோடு கூட அந்த மின்சாரத்துறை அமைச்சரை கேட்கின்ற பொழுதுதான் பொருளாதார நெருக்கடியா இருக்கு, விரைவாக அதை அமல்படுத்துன்னு சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் அமல்படுத்தலை.
ம்.
இப்பவும் எங்களுக்கு ஒரு ஆசை இருக்கு, கட்டாயம் அமல்படுத்திடுவாங்க அப்படி நம்பி நம்பிக்கை இருக்கு.
இல்ல ஆட்சியே முடிய போகுது, இப்போ வரைக்கும் நம்பிட்டே இருக்கீங்க.
பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. இன்னும் ஒரு மாத காலம் அதிகப்படி ரெண்டு மாத காலத்தில் அறிவிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு.
ம்.
அறிவிச்சாங்கன்னா தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு உண்மையிலே மகிழ்ச்சியா இருக்கும். நன்றி சொல்லுவோம். சாமானிய மக்களை வாழ வைப்பதற்கு ஒரு திட்டமாக அமையும்.
ம்.
இன்றைக்கு இன்றைக்கு சூழலை பார்த்தீங்கன்னா அரசாங்கம் பட்ஜெட் நிலவரம் நமக்கு எல்லாமே தெரியும். பட்ஜெட் நிலவரம் தான் கடுமையாக இடிக்கிறது.
ம்.
மக்கள் எனாம் என்ற வார்த்தையை விட்டு வெளியில் வர வேண்டும் கொஞ்சம் கொஞ்சமாக. இன்னைக்கு இந்த தொற்று எங்க போயிடுச்சுன்னா, தமிழ்நாட்டில் இந்த எனாம் வந்து இன்னைக்கு வட மாநிலத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு.
ம்.
இன்னைக்கு மும்பையில் பாருங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா மகளிர். என்ன மக்கள், நம்மளுடைய நாட்டுடைய பொருளாதாரம் என்ன ஆகும்? ஒரு காலகட்டம் வரும்போது நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுவிடும்.
ம்.
ஆகவே மக்கள் தான் இதை புரிந்து கொள்ள வேண்டும். எனாம் என்பதை புறந்தள்ள வேண்டும். தேர்தல் காலத்திலே பணம் கொடுத்தாதான் ஓட்டுன்னு சொல்ற நிலையை மக்கள் மாற்ற வேண்டும். பணம் இல்ல, அதாவது கட்சியை பொறுத்த வரைக்கும் நான் ஒண்ணு சொல்லிடுறேன், சுயநலம் உங்களுக்கு இருக்கும், உங்க கட்சி ஜெயிக்கணுங்கிற என்ன இருக்கும், நீங்க கொடுப்பீங்க.
கட்சிகளும் மாற்றணும்ல. ஓட்டு கொடுத்து காசு வாங்குற நிலையை கட்சிகளும் மாத்திக்கணும்ல. ம். அது காசு கொடுத்தா சார் ஜெயிக்கணுமா?
ஆனா நான் மக்கள், நாங்க மக்கள் வந்து நம்ம ஜெயிக்கணும்னு நினைப்போம். காசு வேண்டாயா, நான் என் ஓட்டை நான் போடுறேன், காசு தராது அப்படி சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? நீங்க உழைத்து பிழைக்க வேண்டும். இன்னைக்கு வேலைக்கு ஆள் இல்லை தெரியுமில்ல உங்களுக்கு.
ம்.
சாதாரண கடைக்கு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் மினிமம் சம்பளங்க, மினிமம் ஃபார் ஸ்கேல். மூணு வேளை சாப்பாடு, தங்குறதுக்கு இடம் கொடுக்குறோம். அப்போ ஒரு ஆளுக்கு எவ்வளோ வரும்? மினிமம் பாருங்க இருபத்தி ஐயாயிரம் வரும். ஒரு மூன்று மாதம் நல்லா தெளிவாக வேலை செஞ்சா இருபதாயிரம் ரூபா. அப்போ முப்பதாயிரம் ரூபா சம்பளம் கான்செப்ட் வரும்.
ம்.
ரூம் வாடகை சாப்பாடுலாம் சேர்த்தீங்கன்னா. இதுக்கு வேலைக்கு யார் வர்ற ஆளு? அவங்க என்ன நினைக்கிறாங்க, நான் ஏர்போர்ட்டில் வேலை செய்கிறேன், எவ்வளோப்பா சம்பளம்? எட்டாயிரம் ரூபா. நான் ஏர்போர்ட்டில் வேலை செய்கிறேன், எவ்வளோப்பா சம்பளம்? பத்தாயிரம் ரூபா. சாப்பாடு இருக்கா? சாப்பாடு கிடையாது.
அதுலயே தான் பார்த்துக்கணும்.
அதில் என்ன நீங்கள், நான் கடையில் வேலை செய்கிறேன் அப்படின்னா என் கௌரவ குறைச்சலாம்னு நினைக்கிறான்.
ம்.
நான் ஏர்போர்ட்டில் வேலை செய்கிறேன்னு சொன்னால் கௌரவமாக நினைக்கிறான். நீங்கள் சம்பளம் கிடையாது, முக்கியம் கிடையாது, கௌரவம் முக்கியம்.
ஆனா சம்பளம் அவங்களுக்கு முக்கியம் கிடையாது. ம்.
நான் என்ன சொல்றேன், கௌரவத்தை பார்க்காத, உழைச்சி முன்னுக்கு வரணும். நம்ம இங்கேருந்து சிங்கப்பூர் போங்க, மா போட்டுக்கிட்டு இருப்பான். நம்ம போகிற படிக்கட்டு யாரு? தமிழ்நாட்டை சார்ந்தவர் தான் மா போடுறாரு.
நம்மளால வாழும். ம்.
சிங்கப்பூர்காரங்க மாப்பு போடுறது இல்லை, துடைக்கிறது இல்லைங்க. உங்களுக்கு இதுதான் அந்த அரசு நம்ம அதே அந்த மக்கள் பயன்படுத்துறாங்க.
ம்.
ஏன் அதே வேலையை நீங்க செய், உனக்கு அதை விட சம்பளம் உள்ளூர்ல இருக்கு சம்பளம். நம்ம நாடு நம்ம ஊரு, நினைச்சா வெளிநாட்டுல விரட்டி விடுறாங்களா நம்மளை? அன்னைக்கு நம்ம நாடு தானே பிளைட்டை கொண்டு ஏற்றி கொண்டு இறக்குதுங்க. அப்ப நம்ம நாட்டிலே எவ்வளவு வேலை வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு எவ்வளவு எவ்வளவு கடைகளில் பாருங்க வேலைக்கு ஆட்கள் தேவை. நீங்க பார்த்துருக்கீங்களா?
இருக்கு போடு.
அது இந்த நிலை முன்பு எப்படி இருக்குன்னா, எங்க வேலைக்கு ஆட்கள் வேண்டான்னு இருக்கும்.
ம்.
நான் வேலைக்கு போன காலத்துல நான்லாம் வேலைக்கு போகும் பன்னெண்டு ரூபா சம்பளம், ஒரு நாள் ஒன்றுக்கு நாற்பது பைசா தான் சம்பளம் எனக்கு. எத்தனை மணி நேரம் வேலை செய்வோம்னு நினைக்கிறீங்க?
பத்து மணி நேரம், பன்னெண்டு மணி நேரம் இருக்குமா?
பதினெட்டு மணி நேரங்க. ஆறு மணிக்கு எழுப்பிடுவாங்க. ஆறு மணிக்கு எழுந்திரிச்சு கண்ணீர் முகத்தை துடைக்க முடியாது, துடைக்கிற முன்னாடி பொட்டலம் கட்டுவோம், கல்லில் கட்டிக்கிட்டே இருப்போம். ஆறு மணிக்கு பத்து மணி தான் வீட்டுக்கு போவோம் கஞ்சி குடிக்கிறதுக்கு. கஞ்சி இருக்கும், பாத்திரம் நிறைய இருக்காது, கொஞ்சமாக இருக்கும், கால் வைத்து தான் போய் இருக்கும். அதை சாப்பிட்டு திருப்பி வருவோம் குளிச்சுட்டு.
ம்.
ரெண்டு மூணு மணி தான் சாப்பிட போவோம். மூன்றரைக்கு சாப்பிட்டு நாலு மணிக்கு கடைக்கு வருவோம். திருப்பி வந்து நைட்டு பதினோரு மணிக்கு கடைக்கு போவோம், வீட்டுக்கு போவோம். இப்போ யாரும் அப்படி இருக்கா ஆளு? நாங்கள் சட்டை சட்டை வாங்குறதுக்கே உழைச்சோம். இன்னைக்கு ஒயிட் காலர் ஜாப்புக்கு தானே வரீங்க. அதை மாற்றுங்க. நம்ம மக்கள் இளைஞர்கள் வந்து போதைக்கு போகாதுங்க தயவு செய்து. நீங்கள் ஒரு மனக்கட்டுப்பாடோட உறுதியோடு இருங்க. அதே போல் இன்னும் ஒன்றுங்க, உங்களுடைய ஊடகத்தின் சார்பாக மக்களை நான் வேண்டி கேட்பதெல்லாம் நம் உள்ளூர், அதான் தம்பிக்கிட்ட சொன்னேன், கொரோனா பீரியடில் நாங்கள் எப்படி பயணம் பண்ணுங்கிறத நினைவுபடுத்தினேன்.
ஆ, சொல்லுங்க.
ஆனால் இப்போ மக்கள் வந்து ட்ரெண்ட் எப்படி வச்சிருக்கீங்கன்னா, ஆன்லைனில் நாங்கள் பொருள் வாங்கணும் என்பதை பெருமையாக சொல்கிறாங்க. அதை சற்று மாற்றுங்க. உள்நாட்டு வணிகத்தை பாதுகாருங்க, உள்ளூர் வணிகர்களை பாதுகாருங்க, உங்கள் மண்ணின் மைந்தர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. தீபாவளி சிறந்த தீபாவளியாக அற்புதமாக ஒளியேற்றி கொண்டாடுங்கள். உள்நாட்டு வணிகத்தை பெருக வையுங்கள். உள்நாட்டு பொருளாதாரத்தை பேணி காப்பதற்கு இந்திய தேசிய உணர்வு உள்ள ஒவ்வொரு இந்திய குடிமகனும் உள்நாட்டு வியாபாரிகளை பொருள் வாங்குக என்பதை உள்ளன்போடு கேட்டு தீபாவளி நல்வாழ்த்துக்களோடு விடைபெறுகிறேன். நன்றி,
நிறைய தகவல்களை பகிர்ந்தீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றிங்க.
நன்றிமா.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.